மகளுக்கு காதணி விழா நடத்த சேமித்து வைத்த பணத்தை கரையான் அரித்ததால் கலங்கி நின்ற கூலி தொழிலாளிக்கு மாவட்ட ஆட்சியரின் உத்தரவை அடுத்து ஐஓபி வங்கி மூலம் பணத்தை மாற்றிக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் பூவந்தி அருகே கிளாதரி கக்னாம்பட்டியைச் சேர்ந்தவர் முத்துக்கருப்பு. கணவர் குமார், இரண்டு மகள்கள், ஒரு மகன் ஆகியோருடன் கூரை வீட்டில் வசித்து வருகிறார். அன்றாடம் கணவருடன் கூலி வேலைக்கு சென்று ஆடுகள் வளர்த்து அதில் கிடைக்கும் பணத்தை செலவு போக ஐநூறு ரூபாய் தாளாக மாற்றி தகர உண்டியலில் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக சேமித்து வந்துள்ளார். கூரை வீடு என்பதால் பாதுகாப்பிற்காக யாருக்கும் தெரியாமல் வீட்டினுள் குழி தோண்டி தகர உண்டியலை புதைத்து வைத்துள்ளார். மகள் காதணி விழாவிற்காக சிறுக சிறுக சேமித்து வைத்ததுடன் இரு மாதங்களுக்கு முன்பு வெளியில் எடுத்து எண்ணும் போது ஒரு லட்சம் ரூபாய் வரை இருந்துள்ளது. இன்னமும் சேமிக்க வேண்டும் என எண்ணி இரு மாதங்களுக்கு பின்பு இன்று காலை தகர உண்டியலை தோண்டி எடுத்துள்ளார். சமீபத்தில் பெய்த மழை காரணமாக தகரத்தை கரையான் அரித்து உள்ளே இருந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் இருந்த ஐநூறு ரூபாய் நோட்டுகளை அரித்துள்ளது. கரையான் அரித்ததை கண்டு குடும்பமே கண்ணீர் விட்டு கதறி அழுதுள்ளது. பாரத ஸ்டேட் வங்கியில் கரையான் அரித்த பணத்தை மாற்றலாம் என யாரோ கூறியதை அடுத்து இன்று சிவகங்கை எஸ்பிஐ வங்கிக்கு சென்றுள்ளார்கள். வங்கி அதிகாரிகள் கிழிந்த நோட்டுகளை தான் மாற்ற முடியும், கரையான் அரித்த நோட்டுகளை இங்கு மாற்ற முடியாது, சென்னைக்கு தான் போக வேண்டும் என திருப்பி அனுப்பியுள்ளார்கள். ஒரு வருடத்திற்கு மேலாக சேமித்த பணம் கரையான் அரித்ததால் செய்வதறியாது திகைத்து போய் உள்ளார்கள். முத்துக்கருப்புவின் வீட்டினுள் ஒருவர் மட்டுமே படுக்க முடியும். அதில் மூன்று குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். தெருவிளக்கில் குழந்தைகள் படித்து வருகிறார்கள். சேமிப்பை கரையானுக்கு பறிகொடுத்துவிட்டு தவிக்கும் குடும்பத்திற்கு நல்லுள்ளம் கொண்டோர் உதவ வேண்டும் என செய்தி வெளியான நிலையில் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவை அடுத்து ஐஓபி வங்கி மூலம் பணத்தை மாற்றிக் கொடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிழிந்த நோட்டுகளைப் போல அல்லாமல் கரையான் அரித்த நோட்டுகளுக்கு பொதுவாக மதிப்பு கிடையாது. எனினும் ரிசர்வ் வங்கி அதிகாரிகளிடம் பேசி ஓரிரு நாட்களில் பணத்தை மாற்றிக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் வங்கி அதிகாரிகள் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.